அனைவருக்கும் ஜெய்பீம் கலந்த பௌத்த வணக்கம். பாபா சாஹேப் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறை நிறுவனர் தலைவர் அபயம் ஏ என் லெமுரியர் கார்த்திகேயன், தலைமைச் செயலர் கார்த்திகேயன் அவர்களுடன் இந்த ஆதி கலைக்கோள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது விழா சென்னை கிண்டியில் இருக்கிற ட்ரேட் ஃபேர் சென்டரில் மிக அருமையாக நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த வர்த்தக மையத்தில் அரசாங்கம் இப்படி ஒரு நல்ல முடிவினை எடுத்து இந்த மக்களுக்கு என்னென்னவெல்லாம் அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல வேண்டுமோ அவைகள் அத்தனையும் இங்கே பார்வைக்கு வைத்திருக்கிறார்கள். இங்கே நிறைய சேகரித்திருக்கிறார்கள், நிறைய டாக்குமெண்ட்ஸ். இது வந்து சாதாரணமான விஷயம் அல்ல. இப்படிப்பட்ட ஒரு விழாவை நினைத்து பார்ப்பதற்கு கூட மிகப்பெரிய திறமை வேண்டும். எனவே இதை சிந்தித்து இப்படிப்பட்ட ஒரு விழாவை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அதி முக்கியமானது என்னவென்றால், இந்த ஆதி திராவிட பெருமக்கள் பல நூற்றாண்டுகளாக எவ்வளவு திறமையோடும் அறிவோடும் நேர்த்தியோடும் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நிரூபிக்கின்ற வகையில் அதனை மீண்டும் இந்த தலைமுறைக்கு கொண்டு செல்லுகின்ற வகையிலே இங்கே இந்த விழா இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டு நாட்கள் அறிவிக்கப்பட்ட இந்த திருவிழா இயற்கையின் சீற்றத்தால், புயல் மழையின் காரணத்தால், பெங்கல் புயலின் காரணத்தால் ஒரு நாளாக சுருக்கப்பட்டு இன்று நடைபெற்று வருகிறது. இங்கே கட்டுக்கடங்காத கூட்டம் வந்து கொண்டே இருக்கிறது. இந்த அரங்கை பார்ப்போமேயானால் முதலில் அங்கே பாபா சாஹேப் அம்பேத்கர் திருவுருவப்படமும், அடுத்தது பண்டிதர் அயோத்திதாசருடைய உருவப்படமும் அப்படி வைத்து குடியரசுக் கட்சிக்காக உழைத்த பி வி கரியம்மாள் அவர்கள் வரையில நெடுகிலும் அவர்கள் அனைத்து தலைவர் இந்த சமுதாயத்தோட ஆளுமைகளின் திருவுருவப்படங்களை வைத்து அவர்களுடைய வாழ்க்கை குறிப்பு, அவர்கள் என்ன செய்தார்கள் என்பதை பற்றி இங்கே பதாகைகளாக பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த பக்கம் பார்ப்போமேயானால் ஆதி திராவிட பெருமக்கள் ஏறத்தாழ பதினெட்டாவது பத்தொன்பதாவது நூற்றாண்டுகளில் எத்தகைய எழுத்தாளர்களாகவும் பத்திரிகையாளர்களாகவும் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதனை நிரூபிக்கின்ற வகையிலே பதினெட்டு பத்தொன்பதாவது நூற்றாண்டில் வாழ்ந்த ஆளுமைகள் எத்தனை பத்திரிகைகள் உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த காலத்திலேயே அச்சிடுவதற்கு வாய்ப்புகள் குறைவான காலத்தில், அறிவு ஞானம் மிக குறுகியிருந்த காலத்தில் எப்படியெல்லாம் இந்த மக்கள் தங்களுடைய நுண்ணறிவை பயன்படுத்தி பத்திரிகையை உருவாக்கினார்கள் என்பதற்கு சான்றாக இங்கே பார்ப்போமேயானால் அங்க ஒன்றாவது பத்திரிகையிலிருந்து இங்கே இருக்கின்ற நாற்பத்தி ரெண்டாவது கொஞ்சம் குறிப்புகள் வரையில் நீங்கள் பார்ப்பீர்கள் ஆனால் எந்தெந்த பத்திரிகைகள் எந்த இடத்திலிருந்து அவைகள் கொண்டு வரப்பட்டன, யார் ஆசிரியராக இருந்தார், யார் உரிமையாளர், என்னென்ன எந்த வருடத்தில் வெளியிடப்பட்டது, என்ன நிகழ்ச்சிகள் என்பதை இங்கே பட்டியலிட்டு இருக்கிறார்கள். இங்கே பார்த்தீங்கன்னா பறையன் இதழ் எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது, விகடதூதன் பின்னால் அது வந்து மகா விகடதூதன் என்று பெயர் மருவியது. இங்கே பார்த்தீர்களானால் சமத்துவம், உதயசூரியன், இப்படிப்பட்ட பத்திரிகைகள். இங்கே பாருங்க, Chennai mayor Diwan Bahadur N Sivaraj B A B L M L A அவர்கள் அவர்களுக்கு பாராட்டு கூட்டம். இது தந்தை சிவராஜ் அவர்கள் மேயராக இருந்ததற்கான சான்று. அவருடைய காலத்தில் தான் இன்று நீங்கள் பார்க்கின்ற நேரு ஸ்டேடியம் உருவாக்கப்பட்டது. அதன் வாசலிலே வைக்கப்பட்டிருக்கின்ற அண்ணல் அம்பேத்கர் உருவப்படம் சிலை உருவாவதற்கு அடித்தளமிட்டது அவர்தான். அதன் பிறகு வேறு ஒரு மேயரால் அது வெளியிட. இங்க பாருங்க, இது ஆதி திராவிட மித்ரன், அதுக்கு அடுத்தது ஆதி திராவிடன் என்ற பத்திரிகை. இவைகளெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது வரையில் இது விழா. இது நம்முடைய மூதாதையர் பண்டிதர் அயோத்திதாசர் அவர்கள் உருவாக்கிய முதலில் தமிழன், ஒரு பைசா தமிழன். அவர் உருவாக்கிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு ஜூன் பத்தொன்பதாம் தேதி. அதன் பிறகு ஒரு வருடம் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் இப்பத்திரிகை தமிழன் என பெயர் மாற்றப்பட்டது. இது வந்து வழிகாட்டுவோன் என்ற ஒரு பத்திரிகை. அதற்கு அடுத்து திராவிடன். இப்ப நீங்க பார்க்கலாம், இந்த திராவிடன் என்ற வார்த்தையை இப்பொழுது ஷெட்யூல்ன மக்கள் அல்லது பட்டியலின மக்கள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் ஆதி திராவிடன் என்ற பெயரையும் திராவிடன் என்ற பெயரையும் ஒரு நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே நாம இப்பெல்லாம் பேசுறோம்ல, அந்த அந்த சாட்சியத்தை இந்த அரசாங்கம் அப்படியே மக்களிடத்தில் இங்கு ஒப்படைத்திருக்கிறார்கள். இது எந்த அரசாங்கமும் இந்த அளவிற்கு செய்திருக்க மாட்டார்கள் என்பது என்னுடைய கருத்து. இதை மக்கள் ஆமோதிப்பார்கள் என்று நான் கருதுகிறேன். ஏன்னா இதில் இதில் சாதாரணமான விஷயங்கள் அல்ல. இது ஆய்வு செய்பவர்களுக்கும் இது சம்பந்தமாக கல்லூரிகளிலும் ஆய்வு மாணவர்களாக இருக்கின்றவர்களுக்கும் இது இதை பற்றிய முக்கியத்துவம் நன்றாக தெரியும். வரப்போகின்ற சமுதாயத்தவர்களுக்கு, எதிர்கால ச- இளைஞர்களுக்கு இந்த செய்திகள் போய் சேர வேண்டும் என்பதற்காக இங்கே பதிவு செய்திருக்கிறார்கள். இது மிக மிக மதிக்கத்தக்க ஒன்று. அடுத்தது இது வந்து பூலோக வியாசன், இது தமிழனோட ஆரம்பம். இது மாதிரி நிறைய பத்திரிகைகள் இது இல்லாம இங்க இயன்ற வகையில் இங்க வச்சிருக்கிறாங்க. இது இல்லாமல் இன்னும் ஏராளமான பத்திரிகைகள் ஆதிதிராவிட பெருமக்கள் நடத்தி இருக்கிறார்கள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாபா சாஹேப் அம்பேத்கர் என்னென்ன போராட்டங்களை நடத்தினாரு, எப்படிப்பட்ட போராட்டங்களை நடத்தினாரு அப்படிங்கிறதையும், அதை தாண்டி இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் இந்தியா முழுவதிலும்.